வணக்கம். Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன், அதிர்ஷ்டம் யாருக்கு, சந்திராஷ்டம ராசி யார் உஷாராக இருக்கணுன்றதை இப்போ பார்த்துடலாங்க. முதல்ல கிரக நிலவரத்தை பார்த்துருவோம். குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். சந்திரன் வந்து துலாம் ராசிக்கு வந்துட்டார் அன்றைக்கி. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் 4 கிரக சேர்க்கை தனுசுல கண்டினியூ ஆகிட்டு இருக்காங்க. ராகு பகவான் வந்து கும்ப ராசிலையும் சனி பகவான் வந்து மீன ராசிலையும் இருக்காங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் பட்டன் கட்டி விட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ராசி பலனுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் உற்சாகம் மேலோங்கும். 9ஆம் இட கிரகங்களால் பாக்கியஸ்தானத்தில் 4 கிரகங்கள் இருப்பது இன்று ஒரு நல்ல நிலைமையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல அமைப்பும் நல்ல அனுசரணையும் கிடைக்கும். வேலையில் நல்ல உயர் பதவிகளுக்கான வாய்ப்புகள் அதிகம். வியாபாரம் நல்ல சிறப்பாக நடைபெறும். குருவின் பார்வை 9ஆம் இடத்தில் பெறுவதால் பொருளாதார சிக்கல்கள் நீங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். மனதிற்கு இனிய ஒரு நல்ல நாளாக அமையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். நம்ம சேனலில் வந்து வருட பலன்கள், மாத பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள்லாம் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் அதை பாருங்கள், பலனடைங்க. என் அருமை ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் எதிரிகள் விலகி ஓடுவார்கள். தனஸ்தானத்தில் குரு பகவான் நிதி நிலைமை இருப்பதால் நிம்மதியாக இருப்பீர்கள். ஒன்றும் பயமில்லை, திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை பாதுகாப்பது முக்கியம். வியாபாரம் ஒழுங்காக நடைபெறும், பயப்பட வேண்டிய அவசியமில்லை. முதலீடுகளை வியாபாரத்தில் செய்வது நல்ல நிலைமையை கொண்டு வரும். எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப உழைப்புக்கு ஏற்பவும் உங்களுக்கு தனவரவு உண்டு. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சற்று அக்கறைக்கு தேவை. அக்கறையோடு இருப்பது மிகவும் நல்லது. ஆன்மீகம் மற்றும் பெரியோர்களின் ஆசை இன்று கிடைக்கும். பொறுமையை கடைபிடித்தால் இன்றைய நாள் மிகவும் சாதகமாக இருக்கும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சுக்கிர பகவான். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குரு பகவான் இருப்பது ஒரு நல்ல நிலைமை. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் இன்று இருப்பதால் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பூர்வ புண்ணிய சொத்துக்களிலிருந்து சிக்கல் நீங்கி ஒரு நல்ல அமைப்பு உண்டாகும். தொழிலில் நல்ல ஒரு தேக்க நிலை விலகி ஒரு புதிய ஒரு வரவு வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. முதலீடுகளில் எந்த பிரச்சனையும் இருக்காது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இன்று நன்றாக கிடைக்கும். உங்கள் அந்தஸ்து உயரும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தில் சீராக இருக்கும். பரிகாரம் மகாவிஷ்ணு வழிபாடு. அருமை கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் வீடு, வண்டி, வாகன சேர்க்கைகள் உண்டாகும். 6ஆம் இடத்து கிரகங்களில் கூடியிருப்பதால் வழக்கு விவகாரங்களில் சாதகமான சூழ்நிலை நிலவும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். கடன் பிரச்சனை படிப்படியாக ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது.
தாயாரின் வழியில் சில நன்மைகள் கிட்டும். ஆரோக்கியம் மேம்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் சவால்களை சுலபமாக முறியடிப்பீர்கள். மனதிற்கு தெளிவு கிடைக்கும் நாளாக இருக்கும். பரிகாரம் துர்க்கை அம்மன் வழிபாடு. என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பது தைரியம் கூடும். ஐந்தாம் இடத்து கிரகங்களால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து பூர்வீக சொத்து சிக்கல்கள் தீர்த்து வைப்பார்கள். பிள்ளைகளின் முன்னேற்றம் நல்ல ஒரு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். பொருளாதார ரீதியாக இன்று ஏற்றம் காண்பீர்கள். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்துடன் பயணம் செல்ல திட்டமிடுவீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதால் வாக்கு சாதுரியம் கூடும். குருவின் பார்வை பக்கபலமாக இருப்பதால் உறவினர்களின் இடையே இருந்த மனக்கஷ்டங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு நிலைமை நிலவும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடு தேவை. கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். திட்டமிட்ட காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வெங்கடாஜலபதி. என்னருமை துலா ராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்று உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பதால் உற்சாகம் மேலோங்கும். மூன்றாம் இடத்து கிரகங்கள் முயற்சிகளை இரட்டிப்பான பலன்களை கொடுப்பார். வெளிவட்டார பணப்புழக்கங்கள் தாராளமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க ஆர்வம் உண்டாகும். புதிய தொழிலில் மேலும் நீங்கள் லாபம் அடைய வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். குடுக்கல் வாங்கலில் இருந்து சிக்கல்கள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கை அம்மன். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் சுப விரயங்கள் ஏற்படும். வீடு, வண்டி, வாகனம் விஷயங்களில் சற்று செலவு செய்ய நேரிடலாம். சுபமாகவே இருக்கும். வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் அதிகம். உங்கள் வாக்கு சாதுரியத்தால் நிறைய காரியங்களை சாதிப்பீர்கள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். பொருளாதார ரீதி சீராக இருக்கும். பிள்ளைகளின் உயர்கல்விக்காக சில செலவுகள் செய்ய நேரிடலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய கிளைகளை தொடங்க நல்ல ஒரு முன்னேற்றமான நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். பரிகாரம் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பை சேர்க்கும். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் உங்கள் லாபங்கள் பெருகும். குரு பகவானின் பார்வையும் இருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் நிலவி வந்த குழப்பமான நிலவை தீரும்.
நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு சீரான ஒரு தன்னம்பிக்கையான நிலைமை உருவாகும். குடும்பத்தினரிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன இணக்கம் உண்டாகும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது மிகவும் மனதிற்கு அமைதியை கொடுக்கும். வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக உண்டு. பணப்பழக்கம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்ப்புகள் விளங்கி கை ஓங்கி மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் நாளாக அமையும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று 10ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் தொழில் மேன்மை உண்டாகும். விரயஸ்தான கிரகங்களால் சுப செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். குருவின் பார்வை பலத்தால் பண நெருக்கடிகள் நீங்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் உங்களுக்கும் மிகவும் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தந்தை வழியில் அனுகூலம் உண்டாகும். தெய்வ வழிபாடுகளில் ஆர்வம் காட்டுவது இந்த நாளை மேலும் சிறப்பித்து தரும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அன்றும் இன்று சிறப்பாக முடியும். நிலுவையில் இருந்த பண வரவு இன்று கைக்கு கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவான். என் அருமை கும்பராசி அன்பர்களே, இன்று 9ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் அதிர்ஷ்டம் கூடும். லாபஸ்தான கிரகங்கள் நிதி நிலைமை சீராக இருக்கும். மூத்த சகோதரர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகளுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சிகள் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். நண்பர்கள் வளர்ச்சிக்கு இன்று உறுதுணையாக இருப்பார்கள். நீண்ட நாள் நோய்கள் சீராக வாய்ப்புகள் அதிகம். நினைத்த காரியங்கள் தடையின்றி கைகூடும். புதிய நண்பர்களின் சேர்க்கை உற்சாகம் அடையும். இந்த நாள் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் காலபைரவன். அருமை மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கு முன் 1க்கு 2 முறை அதை நன்றாக படித்து முடித்து ஒரு முடிவுக்கு வந்த பின் கையெழுத்திடவும். அவசரத்தில் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். பேசும்போது சற்று நிதானம் தேவை. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வேலை பளு காரணமாக சோர்வுகள் ஏற்படலாம். பொறுமையை கடைபிடித்தால் வீண் அலைச்சல்களையும் சிக்கல்களையும் தடுத்து நிறுத்த முடியும். தன்னம்பிக்கை இன்று மேலோங்கி இருக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பொறுமையாக இருந்தால் வெற்றி கிடைக்கும் நாளாக அமையும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. நம்ம நேயர்களுக்காக 2026க்கான முழு நீள ராசி பலன் இருக்குது. மாத பலன்கள் போட்டுட்ருக்கோம். இப்போ பிப்ரவரி பலனும் வந்துடும். ஜனவரி இது போட்டாச்சு. நட்சத்திர பலன்கள், உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ஜோதிட நுணுக்கங்களும் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பாருங்கள். கண்டிப்பாக பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.